சரி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம கிங்ஸ்லி அப்படின்ற ஒரு நபர் அவருடைய பிரசங்கத்தை புட்டு புட்டு இது வேதத்துக்கு புறம்பாக இருக்குது அப்படின்னு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு விளைவுகள் பல சந்தித்தோம். பல பிரச்சனைகள், பல ஃபோன் கால்கள், மிரட்டல்கள், உருட்டல்கள், நீ எப்படி இருப்பேன்னு பார்க்கலண்டா அப்படின்னு சொல்கிறது, சேனல் தூக்கிடுவேன்னு சொல்கிறது, அப்படி இப்படி போய் ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு மேலே எங்கெங்கேயோ போய் என்னென்னவோ ட்ரை பண்ணி கடைசியில் நாங்களும் போடலாமா வேணாமா போடலாமா வேணாமான்னு டைலமாலே இருந்து கடைசியாக இல்லை, அது எப்படி கேள்வி கேட்காதவங்கள மட்டும் நம்ம போட்டே இருப்போம், கேள்வி கேட்டால் பயந்து விட்டுறணுமா? இல்லை, நம்ம உள்ளதை உள்ளபடி சொல்லியே ஆகணும் அப்படின்னு போட்டோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து பெருசாக மிரட்டலை உருட்டலை. ஆனால் எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, அந்த ஃபோன் கால் ரெக்கார்டிங் அந்த பம்மல் சபை கீபோர்டிஸ்ட் அது அந்த டீம்லேருந்து ஒரு நபர் தான் அப்படின்னு ஒரு சின்ன டவுட். பட் ஸ்டில் நம்ம கம்முன்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து திருப்பி வீடியோஸ் போடணும் அப்படின்ற இன்டென்ஷன் எதுவுமே இல்லை. ஆனால் அந்த பாஸ்டர்னு சொல்லப்படுறவர் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வீடியோ போடணும், நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும், இதை நீங்கள் சாக்கா வச்சு பைபிளில் வசனங்களை விளக்கி சொல்லணும் அப்படின்னு எங்களை தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கொண்டதுனால இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஒழுங்கா பைபிள் படிங்க, ஏச பார்த்தா திரும்புங்க.
ஆண்டவர் சொன்னாரு, எப்பா எப்பா இங்க கவனி, நீ சும்மா அந்த ஆக்ஷனே விட்டுக்கிட்டு இருக்காத, நல்லா இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒன்றும் குறையில்லை, கர்த்தர் எங்களை ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறோம். எங்க கூட ஒரு பத்தாயிரம் ரூபாய் திருக்கோயில் இருக்கு,
எங்க குடு ஒரு பத்தாயிரம் ரூபா திருக்கோயில் இருக்கு. இப்படி எங்கேயாவது ஒரு இடத்துல ஆண்டவரும் சரி அவருடைய பிள்ளைகளும் சரி கேட்டாங்களா? சபை மக்களை இப்படி உருட்டி பிரட்டி மிரட்டி காசு கேட்டாங்களா? ஒரே ஒரு வேத ஆதார வசனம் எனக்கு இப்போ வேணும். கேட்டாங்களா? ம் ஏய் உன்னதான் ஆசீர்வாதமாக வச்சுருக்காங்கல்ல குடு அப்படின்னு கேட்டாங்களா? எங்க குடு பார்க்கலாம், பத்தாயிரம் ரூபா திருக்கோயில் இருக்கு. சரி, அது ஒரு மேட்டர் இல்லை. ஆனால் தொடர்ந்து பாருங்க என்னென்ன பேச போறாருன்னு.
ஆசைப்படுறேன் பாஸ்டர், கொடுக்கணும்னு நினைக்கிறேன் பாஸ்டர், அப்புறம் ஏன் பாஸ்டர் வர மாட்டேங்குது? இருந்தா தானே வரும். ஆசீர்வாதம் இல்லை, வீட்டுல சமாதானமே இல்லை, வீட்டுல இல்லை, ஆனாலும் முட்டி போடணுங்கிற எண்ணம் இல்லை.
அதாவது டைரக்டாகவே நீ கொடுக்கல அதனால தான் உனக்கு ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஆக்வர்டாக இருக்கும் இல்லையா? அதனால லைட்டாக ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிறதுக்கு முட்டி போட எண்ணம் இல்லை, அதனால ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்கிறது. இப்போ நான் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட் நியாயமாக கரெக்டாக இல்லையான்னு பார்த்துட்டு இருக்க மக்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு.
ஏன்னா நீ குளிரா இருந்தா கூட நீ உணர்வடைஞ்சிருப்ப. நீ நீ அனலா இருந்தீங்கன்னா உனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா நீ அனலும் இல்லை குளிரும் இல்லை, வெது வெதுப்பா இருக்கிறதுனால உனக்குடைய வாழ்க்கையில இதை குறிச்ச உணர்வு இல்லாம இருக்கிற கர்த்தர் லவோதிக்கேயா சபையை பார்த்து சொன்னது போல சொல்றாரு, உனக்கான பொன் என்னிடத்தில் இருக்கிறது வாங்கிக்கொள், உனக்கான ஆசீர்வாதம் என்னிடத்தில் இருக்கிறது என்னிடத்துல கேட்டுக்கொள், நீ என் சமூகத்துல தனியா வந்தா இதெல்லாம் நான் உனக்கு கொடுப்பேன். அல்லேலூயா.
உனக்கான பொண்ணு, உனக்கான பணம் என்கிட்ட இருக்குது, நீ என் சமூகத்தில் வந்தால் நான் உனக்கு பணம் கொடுப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னதா இவர் பொய் சொல்கிறாரு. ஏன்னா இவர் இந்த லவோதிக்கேயா சபை அப்படின்னு சொன்னது எங்கே இருக்குன்னா வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரத்தில் இருக்குது. நம்ம அதை எடுத்து படித்து நிறுத்தி நிதானமாக படித்து இவர் சொன்ன மாதிரி நீ என் சமூகத்தில் வா, உனக்கு பணத்தை தரேன், பொண்ணை தரேன், வெள்ளியை தரேன்னு லிட்ரல் பணத்தையும் வெள்ளியையும் பொண்ணையும் தான் சொன்னாரான்னு இப்போ நம்ம படித்து பார்க்க போகிறோம். சரியா? இந்த நபர் லிட்ரலாக பணத்தை பற்றி தான் பேசுகிறாருன்னு உங்கள் யாருக்கும் டவுட் இல்லையே. அப்புறம் அவரு ஸ்பிரிச்சுவலாக பேசினாருன்னு யாராவது சொல்லி குண்டை தூக்கி போட்ட போகிறீங்க. உண்மையாகவே பேசிக்காக மூளைன்னு ஒன்று இருக்கிறவங்களுக்கு, தமிழ் லாங்குவேஜ் புரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும் அவர் லிட்ரல் பணத்தையும் ஆசீர்வாதம் அப்படின்ற பேரில் உள்ள உலக பொருளை தான் பேசுகிறாருன்னு. இப்போ வெளிப்படுத்த மூணில் லவோதிக்கேயா சபைக்கு ஆண்டவர் சொன்னது அதுதானான்னு பார்த்துருவோமா? பதினாலாவது வசனத்தில் தான் லவோதிக்கேயா சபை ஆரம்பிக்குது. அதுக்கு ஆண்டவர் சொல்கிறார், லவோதிக்கேயா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், உண்மையும் சத்தியம் உள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாய் இருக்கிற ஆமேன் என்பவர் சொல்லுகிறதாவது. ஆண்டவர் சொல்றார், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமாயிருக்கும். இதுக்கு அண்ணன் என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாருன்னு பாருங்க.
ஏன்னா நீ குளிரா இருந்தா கூட நீ உணர்வடைஞ்சிருப்ப. நீ நீ அனலா இருந்தீங்கன்னா உனக்கு பிரச்சனையே கிடையாது.
இப்போ கேட்டீங்க தானே, அண்ணன் என்ன நினச்சிட்டாருன்னா, இந்த அனல் அனல் மூட்டும் பிரசங்கம்பா, பா அனலாக இருந்தது அப்படின்னு இவங்க ஆவியானவர் வந்துட்டு அனல்னு சொல்லி பேசி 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 அனல்ன உடனே சூப்பர், குளிர்னா வேஸ்ட்டுன்னு இவராக ஒரு முடிவு எடுத்துட்டாரு. அதனால தான் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க, திரும்ப போடுறேன்.
ஏன்னா நீ குளிரா இருந்தா கூட நீ உணர்வடைஞ்சிருப்ப. நீ நீ அனலா இருந்தீங்கன்னா உனக்கு பிரச்சனையே கிடையாது.
நீ குளிராக இருந்தால், அதாவது ஆண்டவருக்கு விரோதமாக இருந்தால் உணர்வு அடைஞ்சிருப்ப, அனலாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அனல்னா அவர் சூப்பர்னு நினச்சிக்கிட்டாரு. ஏன்னா இவங்கெல்லாம் அனல் அனல்னா ஆவியானவர் வந்தால் அனல்னு நினச்சிக்கிட்டாங்கல்ல.
அதன் அடிப்படையில். ஆனால் ஆண்டவர் அப்படி மீன் பண்ணவே இல்லை. நல்லா பாருங்க, இதுக்கு தான் பைபிளை மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ஆண்டவர்கிட்ட கேட்டு ஆண்டவருடைய பாதப்படியிலேருந்து படிக்கணும். பணம் வேணுன்றதுக்காக பிரசங்கம் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் பைபிளை படிக்கக்கூடாது. பதினாறாவது வசனம் படிக்கும்போது உங்களுக்கு கிளியராக புரியும். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் உன்னை என் வாய் நின்று வாந்தி பண்ணி போடுவேன். நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால். நல்லா நோட் பண்ணிக்கிட்டீங்களா? இதுதான் அதோடைய மீனிங். எதோடைய மீனிங்? மேலே ரெண்டு வசனம் படித்தோம் இல்லையா? நீ அனலும் இன்றி குளிரும் இல்லை இருக்கிறதுனால உன்னை நான் வாந்தி பண்ணி போடுவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதுக்கான அர்த்தம் இங்கே இருக்கு. என்ன? நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல். இப்போ இந்த வசனம் லிட்ரலா அவனுக்கு பிசிக்கலா தேவையானதை பத்தி பேசலை அப்படின்றத நான் ஆணித்தரமா சொல்றேன். ஏன்னா ட்ரெஸ் இல்லாம நிர்வாணியா ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் ட்ரெஸ் இல்லாம இருக்கிறான்னு தெரியாம இருப்பானா? தெரியாம இருப்பானா? தரித்திரனா பிச்சைக்காரனா இருந்துட்டு அவன் பிச்சைக்காரனே இல்லை அப்படின்னு நினைப்பானா? குருடனா லிட்ரலா அவனுக்கு கண்ணு தெரியலன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு கண்ணு தெரியல, அவன் நான் குருடன் இல்லை நல்லா கண்ணு தெரியும் எனக்கு அப்படின்னு நினைப்பானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வாய்ப்பே இல்லை. இந்த வசனம் ஸ்பிரிச்சுவலா, அதாவது ஆவிக்குரிய விஷயத்தை பேசுறாங்க ஆண்டவர். என்ன தெரியுமா? நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதவிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால் நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்தி கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்தில் வாங்கிக் கொள்ளவும் நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன். ஸ்பிரிச்சுவலா அந்த சபை மக்கள் ஆண்டவருடைய என்ன சொல்றது வட்டத்தை விட்டு ரொம்ப தூரம் விலகி போயிட்டாங்க. ஆனா அது தெரியாம நாங்கெல்லாம் ஆண்டவரோட பிள்ளை தான், நாங்கள் ஆண்டவரோட தான் இருக்கிறோம்னு நம்பிட்டு இருக்கிறாங்க. எப்படி இந்த கிங்ஸ்லியும் கிங்ஸ்லியை ஃபாலோ பண்ற ஆட்களும் நம்புற மாதிரி புரியுதா? அவங்க ஸ்பிரிச்சுவலாக வேத வசனத்துக்கு, அதாவது லிட்ரலாக வேத வசனம்னு நான் சொல்லும்போது ஆண்டவருடைய வார்த்தை தான் வேத வசனம், ஆண்டவருடைய வார்த்தை தான் ஆண்டவர். ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் தனி மனிதனுக்கு பின்னாடி போய் வேத வசனம் என்ன சொன்னால் எனக்கு என்னடான்னு இருக்கிற மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, நாங்களாம் ஸ்பிரிச்சுவலாக கரெக்டாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் ஸ்பிரிச்சுவலாக அவங்க கரெக்டாக இல்லை. இதுதான் அனலும் இன்றி குளிருமின்றின்னு ஆண்டவர் சொல்கிறார். அதை இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியும் சொல்கிறார். டேய், நீ ஸ்பிரிச்சுவலாக கரெக்டாக இல்லை, நீ என்னுடைய பார்வையில் நீ என்னுடைய சித்தத்தை செய்யலை, நீ என்னுடைய பிள்ளையா இல்லை, ஆனால் நீ வந்து சூப்பர் நினச்சிட்டு இருக்க அப்படின்னு ஸ்பிரிச்சுவலாக பேசினதை ஃபிசிக்கலாக எடுத்து உனக்கு பிரச்சனையை அவர் தீர்ப்பார், உனக்கு காசு அவர் கொடுப்பார், உனக்கு பொண்ணு வெள்ளியும் அவர் தருவார்னு ஃபிசிக்கலாக பேசுகிறார். இதுதான் இருக்கிற தவறே. பதினெட்டாவது வசனத்தை திரும்ப வாசிக்கிறேன். நான் நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்தி கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்தில் வாங்கி கொள்ளவும். அவன் உண்மையிலேயே ட்ரெஸ் இல்லாமல் நிற்கிறான், நான் வெள்ளை கலரில் ட்ரெஸ் கொடுக்குறேன்னு ஆண்டவர் சொல்ல. நீ பார்வையடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும். அவன் உண்மையிலேயே கண்ணில் புறை வந்துச்சு, புறை எடுத்து ஆப்ரேஷன் பண்ணி உனக்கு பார்வையடைய செய்கிறேன்னு ஆண்டவர் சொல்லலை. ஸ்பிரிச்சுவலாக பேசிகிட்டு இருக்கார். வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன். என்ன ஆலோசனை? அடுத்த வசனம், நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு. இதை தான் ஆண்டவர் சொல்றாரு. இந்த கிங்ஸ்லின்ற நபரையும் அவரை ஃபாலோ பண்ற குருட்டாட்டம் பிடித்த மக்களையும் ஜாக்கிரதையா மனம் திரும்புங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. கிங்ஸ்லி வேதமும் கிடையாது, அவர் பேசுறதெல்லாம் வேத வாக்கும் கிடையாது. கிங்ஸ்லி இல்லை, அவருக்கு தாத்தாலாம் இருக்காங்கல்ல, அப்பேற்பட்ட ஆட்களாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக என்ன போன்ற ஆட்களாக இருந்தாலும் சரி, எவன் பேசினாலும் வேதத்தின் அடிப்படையில் இருக்கான்னு செக் பண்ணுங்க. இப்படி குருட்டாட்டம் பிடிச்சி அலையாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இதில் என்ன தப்பு இருக்குது? அடுத்த வசனம் இருபதாவது வசனம், உங்கள் எல்லாருக்கும் தான். அதாவது கிங்ஸ்லி அப்படின்ற நபரையும் அவரை ஃபாலோ பண்ணுற மொத்த கூட்ட மக்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். நான் அவனுக்கு தங்கம் வெள்ளி பொண்ணு எடுத்து மாட்டி விட்டு அழகு பார்ப்பேன், உனக்கு இந்த உலகத்தில் நல்ல பணத்தை கொடுப்பேன், உன் பணப்பிரச்சனை கடன் பிரச்சனையை தீர்ப்பேன். உள்ளே வந்து வாசம் பண்ணுவார். சர்வத்தையும் சிருஷ்டித்த தேவன் உங்களுக்குள்ள வாசம் பண்ணணும்னா மனம் திரும்பணும். பணம் வேணும்னா மனம் திரும்பணும் இல்லை.
உனக்கு அந்த பிரச்சனை இருக்கா, இந்த பிரச்சனை இருக்கா, ஆண்டவர்கிட்ட வா, மனம் திரும்பு, அந்த பிரச்சனைலாம் சரியாக்குமா? இல்லை, உனக்கு ரட்சிப்பு வேணும்னா, உண்மையிலே விடுதலை வேணும்னா ஆண்டவர்கிட்ட வான்னு சொல்கிறாங்க. நான் இல்லை, ஆண்டவர் அவருடைய வார்த்தையின் மூலமாக சொல்கிறார். இருபத்தொன்னாவது வசனம், நான் ஜெயங்கொண்டேன் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன். இதுதான் ஆண்டவர் சொன்னது. நான் உன் பண பிரச்சனையை தீர்த்து பணத்தை கொடுப்பேன், நீ ஆசீர்வாதமாக இருந்தால் ஆண்டவருக்கு பத்தாயிரம் கூ, திருக்கோயிலுக்கு பத்தாயிரம் கொடு. என்ன பேச்சு இது? ஆண்டவர் அதுக்கா லவோதிக்கேய சபைக்கு நீ அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல்னு பேசினாரு? அப்படியா? சரி, உங்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் சார்பாக நான் ஒரே ஒரு வசனத்தை படிச்சிடுறேன், முடிச்சிடுறேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுதுன்னார்ல. இப்போ நான் சொல்லிட்டேன், உண்மையாகவே சத்தியமாகவே இதுதான் சத்தியம், இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த நபரை நம்பி அவர் பணத்தை ரிலேட் பண்ணி பேசுகிறார் இல்லையா, அது தவறு. அவரும் மனம் திரும்பணும், அவரை ஃபாலோ பண்ணுற மக்களும் மனம் திரும்பணும். இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். இனி இதோட நிப்பாட்டாது, இன்னும் தொடர்ந்து. ஏன்னா நான் இந்த வீடியோ ஆரம்பத்தில் சொன்னேன் தெரியுமா, அவரே எங்களை பேசு பேசுன்னு சொல்லி பேச வச்சாருன்னு. அது ஏன்னு உண்மையாகவே அடுத்த பதிவு நீங்கள் பார்க்கும்போது தெரியும், அவர் தான் எங்களை பேச வச்சாருன்னு. ஸோ அடுத்த பதிவை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. பார்த்துட்டு மறுபடியும் சண்டைக்கு வர்றதா இல்லை என்ன பண்ணுறது, இல்லை கையை காலை உடைக்கிறதான்னு டிசைட் பண்ணிக்கோங்க. சரியா பிரதர்ஸ்? பாய். பார்த்துட்டு அடுத்த பதிவு பார்த்துட்டு டிசைட் பண்ணுங்கள்.